Jananayagan பார்த்தீங்கன்னா சும்மா நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் வந்துட்டு ட்ரெய்லரே இந்த அடி அடிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் திமுக அதிமுகல இப்போ எதிர்குரல் வர ஆரம்பிச்சு. பாஜக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தணிக்கை சான்றிதழ்ல பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கதா சொல்றாங்க. படம் ரிலீஸ் ஆகுமான்ற அளவுக்கு போயிட்டு இருக்கு.
அதான் இது எல்லாமே விஜய் எதிர்பார்த்தது தானே. அவருடைய கடைசி படமான Jana Nayagan வரும்போது பலமுனை தாக்குதல் இருக்கும் அப்படிங்கிறது அவர் எதிர்பார்த்தது தான். அன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு மட்டும்தான் எதிரியா இருந்தாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ரஜினி ரசிகர்கள், இன்னொரு பக்கம் அஜித் ரசிகர்கள், சமீப காலமாக Sivakarthikeyan ரசிகர்கள். பாஜக பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றியத்தை ஆள்வதால் அவர்களுடைய அதிகாரத்தை வைத்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா Jana Nayagan படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் கிடைக்காத அளவுக்கு பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து ஒரு வேலையை காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் சர்டிபிகேட் கொடுக்கல.
ஓகே,
கேட்டா சரியான பதிலே இல்லை. இந்த சர்டிபிகேட்டை கொடுக்காமல் தாமதப்படுத்தி இந்த படத்தினுடைய வெளியீட்டையே வந்து தள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய நோக்கம்னு நினைக்கிறேன். பட் இன்னைக்கு
திரும்பி போற ஐடியாவே இல்லை.
Parasakthi ஒரு செகண்டுக்கு 5K போகுது. எப்படி போகுது, இவ்வளோ லைக்ஸ் எப்படி வருதுன்னு பார்த்தா நைட்ல இருந்து பார்த்தா பிச்சுக்கிட்டு போகுது வியூஸ்.
ஏன்னா தமிழ் சினிமாவுடைய சூப்பர் ஸ்டார் விஜய் அவருடைய Jana Nayagan trailer பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஒரு நண்பர் வந்து என்கிட்ட சொன்னாரு, ஒவ்வொரு நிமிஷத்துக்கு 1 மில்லியன் ஏறிக்கிட்டே இருக்கான். சாத்தியமே கிடையாது. இது வந்து செயற்கையாக உருவாக்குற விஷயம். இந்த Parasakthi படத்தை வைத்து விஜயை காலி பண்ணுவதற்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மோட்டிவ் இருக்கு. ரெட் ஜெயினுக்கு ஒரு மோட்டிவ், Sivakarthikeyan உக்கு ஒரு மோட்டிவ்னு இருக்குல்ல, இதுலயும் அதை வந்து அப்ளை பண்றாங்க. எனக்கு தெரிந்து நிச்சயமாக பணம் கொடுத்து தான் இந்த வியூஸை வந்து அவங்க வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சாட்டை துரைமுருகன் உட்காந்து இது கேசரி தான், பழைய இதை கிண்டி இருக்காங்க, காப்பி அடிச்ச படம் அப்படின்னு அவரும் சொல்லிட்டு இருக்காரு.
அதாவது சாக்கடை துரைமுருகன் பற்றி நம்ம ஒன்றும் கருத்து சொல்றதுக்கு இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாக்கடை, அது மேலே நம்ம கல்லை எரிய முடியாது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து பகவந்த் கேசரியுடைய ரீமேக் தான். அது வந்து பல பேருக்கு வந்து இந்த ட்ரெய்லரை பார்த்த பிறகு அந்த உண்மை தெரிஞ்சிருக்கு. பட் எனக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் என்ன அப்படின்னா, ஒரு ஹெச் வினோத் மாதிரியான ஒரு இயக்குனரை நீங்க செலக்ட் பண்ணிட்டு பகவந்த் கேசரியுடைய கலர் ஜெராக்ஸ் மாதிரி எதுக்கு ஒரு படத்தை எடுக்கணுங்கிற ஒரு கேள்வி எனக்கு.
அத்தனை பேரை போட்டு அடிச்சியே, நீ சூப்பர்மேனா?
நான் சாதா மேன் தான் பேபி. ஆனா.
உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு கிறிஸ்டியின் அன்பு வணக்கம். நம்மோடு சினிமா விமர்சகர் வலைபேச்சு பிஸ்மி இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ விஜய் அவர்கள் மேடையில் சொன்ன மாதிரி எம்ம படத்துக்கு சாதாரணமாகவே நமக்கு பிரச்சனை வரும். ஆனால் இந்த வாட்டி Jana Nayagan பார்த்தீங்கன்னா சும்மா நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் வந்துட்டு ட்ரெய்லரே இந்த அடி அடிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் திமுக அதிமுகல இப்போ எதிர்குரல் வர ஆரம்பிச்சிச்சு. பாஜக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தணிக்கை சான்றிதழ்ல பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கதா சொல்றாங்க. படம் ரிலீஸ் ஆகுமான்ற அளவுக்கு போயிட்டு இருக்கு. என்ன ஆக போகுது?
அதான் இது எல்லாமே விஜய் எதிர்பார்த்தது தானே. வழக்கமாக பார்த்தீங்கன்னா விஜய் படம் வரும்போது ஆளுங்கட்சியாக இருப்பவர்கள் வந்து அவரை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அதுதான் கடந்த காலங்களில் நம்ம பார்த்தோம். திமுக ஆளுங்கட்சியாக இருந்தால் திமுக டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு, அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தபோது அதிமுக டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுதான் விஜய் வந்து ஒவ்வொரு படத்தையும் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால அவர் சினிமா விட்டெல்லாம் ஓடிடலை. அவருடைய கடைசி படமான Jana Nayagan வரும்போது பலமுனை தாக்குதல் இருக்கும் அப்படிங்கிறது அவர் எதிர்பார்த்தது தான். அன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு மட்டும்தான் எதிரியாக இருந்தார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரஜினி ரசிகர்கள், இன்னொரு பக்கம் அஜித் ரசிகர்கள், சமீப காலமாக Sivakarthikeyan ரசிகர்கள், அப்புறம் சீமான அங்கீகரிக்காததால் சீமானுடைய நாம் தமிழர் கட்சிக்காரர்கள், இன்னொரு பக்கம் திமுக அப்படின்ட்டு சுற்றி இவருக்கு எதிரிகள் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து அவரை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க.
நிறைய இருக்கு.
இது எல்லாம் அவர் எதிர்பார்த்தது தான். பாஜக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றியத்தை ஆள்வதால் அவர்களுடைய அதிகாரத்தை வைத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Jana Nayagan படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் கிடைக்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து ஒரு வேலையை காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது டிசம்பர் 19ஆம் தேதியே இந்த படம் வந்து சென்சாருக்கு அனுப்பப்பட்டு அவங்க படம் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அவங்க கட்டும் கொடுக்கல, எந்த வசனத்தையும் மியூட் பண்ணவும் சொல்லலை. ஒரு சண்டை காட்சியில் வந்து வயலன்ஸ் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்குங்கிறதுனால இந்த இதை இப்படி மாற்றுங்க அப்படின்னு சொன்னதுனால அந்த மாற்றத்தை செய்து போய் சப்மிட் பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்
24ஆம் தேதி பண்ணிட்டாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் சர்டிஃபிகேட் கொடுக்கல.
ஓகே.
கேட்டால் சரியான பதிலே இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? இந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்காமல் தாமதப்படுத்தி இந்த படத்தினுடைய வெளியீட்டையே வந்து தள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய நோக்கம்னு நினைக்கிறேன். பட் இன்னைக்கு நாளை வரைக்கும் பார்த்துட்டு அப்படி இல்லைன்னா நீதிமன்றத்தை நாடுவார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அப்போ இன்னொரு பக்கம் Parasakthi
கிட்டத்தட்ட Parasakthi க்கு இதே மாதிரியான ஒரு சூழல் தான் ஏற்பட்டிருக்கு. பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு விஜயும் ஒரு எதிரி, திமுகவும் ஒரு எதிரி. அப்போ இந்த திரைப்படங்கள் மூலமாக இரண்டு எதிரிகளையும் பழி தீர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இதை அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. Parasakthi ஒரு செகண்டுக்கு 5K போகுது. எப்படி போகுது, இவ்வளோ லைக்ஸ் எப்படி வருதுன்னு பார்த்தா நைட்ல இருந்து பார்த்தா பிச்சுக்கிட்டு போகுது வியூஸ். நிறைய பேர் சொல்றாங்க இது வந்து இயற்கையாக போற மாதிரி தெரியலங்க, இது வேற ஏதோ விஷயம் நடக்குது அப்படின்ட்டு. அது உண்மையாக நடக்குதா ஏதாவது?
நிச்சயமா நடக்குது, அதில் என்ன சந்தேகம்?
ஆ
ஏன்னா தமிழ் சினிமாவுடைய சூப்பர் ஸ்டார் விஜய் அவருடைய Jana Nayagan trailer பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஒரு நண்பர் வந்து என்கிட்ட சொன்னார், ஒவ்வொரு நிமிஷத்துக்கு 1 மில்லியன் ஏறிக்கிட்டே இருக்கான். சாத்தியமே கிடையாது. இது வந்து செயற்கையாக உருவாக்குற விஷயம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த Parasakthi படத்தை வைத்து விஜயை காலி பண்ணுவதற்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மோட்டிவ் இருக்கு. ரெட் ஜெயினுக்கு ஒரு மோட்டிவ், Sivakarthikeyan உக்கு ஒரு மோட்டிவ்னு இருக்குல்ல, இதுலையும் அதை வந்து அப்ளை பண்றாங்க. புரியுதா இல்லையா? அது 36, இப்போ இது 26 அப்படின்னா இவர் தாண்டா அடுத்த விஜய் அப்படின்னு நிறுவுவதற்கு இதை வந்து பயன்படுத்துறாங்க.
ம்
இதற்கு எனக்கு தெரிந்து நிச்சயமாக பணம் கொடுத்து தான் இந்த வியூஸை வந்து அவங்க வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். திருப்பி நான் சொல்றேன், Parasakthi - Trailer வந்து எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. நானே கண்டினியூவாக 3 தடவை நான் பார்த்தேன். நான் மிரண்டு வியந்து அப்படியே ஒரு பெருமிதத்தோட நான் பார்த்தேன்.
மேக்கிங், டயலாக்ஸ் எல்லாம் சூப்பர்.
அதுல எல்லாம் மாற்றம் இல்லை. நீங்களும் கூட பல தடவை பார்த்துருப்பீங்க. ஆனால் அளவுக்கு அதுக்கு வியூஸ் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இது செயற்கையாக பண்ணுகிற ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
இப்போ வந்து இந்த படம் கேசரி தானா இல்லை வந்து வேற ஏதாவது வினோத் பண்ணியிருக்காரா? ஏன்னா வினோத் இந்த ஸ்டேஜில் பேசும்போது தளபதி படம்னு சொன்னதுதான் பெரிய விஷயமா பேசினாங்க. நேற்று அரசியல் விமர்சகர்கள் எல்லாமே இதை வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க, ரிவ்யூ பண்ணுறாங்க. இப்போல்லாம் சாட்டை துரைமுருகன் உட்காந்து இது கேசரி தான், பழைய இதை கிண்டியிருக்காங்க, காப்பி அடித்த படம் அப்படின்னு அவரும் சொல்லிட்டு இருக்காரு. சினிமா விமர்சகர்கள் அரசியல் பேச ஆரம்பிச்சாங்க, அரசியல் விமர்சகர்கள்லாம் சினிமாவை பேச ஆரம்பிக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது சாக்கடை துரைமுருகன் பற்றி நம்ம ஒன்றும் கருத்து சொல்கிறதுக்கு இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாக்கடை அது மேலே நம்ம கல்லை எரிய முடியாது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து பகவந்த் கேசரியுடைய ரீமேக் தான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்த படம் தொடங்கியதிலிருந்து வலைப்பேச்சில் தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். என்னென்னா அந்த இன்சைட் இன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு தெரியும்.
சொல்லிட்டே தான் இருக்கும்.
முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த படம் ஆரம்பித்த உடனே அதனுடைய ரைட்ஸை வாங்கினாங்க. ரைட்ஸ் வாங்கின தகவல் நமக்கு வந்த உடனே நம்ம அதை போய் கிளாரிஃபை பண்ணும்போது என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை அதில் Mamitha Baiju கேரக்டர் ஒன்று வருது, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பகவந்த் கேசரியில் ஒரு சின்ன ரிசம்ப்ளன்ஸில் இருக்குது, அதுக்காகத்தான் நாங்கள் வாங்கினோங்கிற மாதிரி ஒரு தகவல் சொன்னாங்க. எப்பயுமே பார்த்திங்கன்னா இந்த சம்மந்தப்பட்ட பட நிறுவனமே அப்படி ஒரு தகவல் சொல்லும்போது அதுக்கு மேலே நம்ம ஆராய மாட்டோம். ஏன்னா அதையே உண்மையாக நம்ம அப்படி எடுத்துருவோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும், அந்த பையனூரில் செட் போட்டு தான் அந்த படம் ஃபுல்லாகவே எடுத்தாங்க. அங்கு சென்று வந்த சில பேர் சொன்னாங்க, இப்போ அங்கே போட்ட செட்டெல்லாம் பகவந்த் கேசரியில் பார்த்த மாதிரியே இருக்குன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம முடிவு பண்ண, ஆகா இதை வந்து அப்படியே தான் அடிக்கிறாங்க.
ரீமேக் தான் அப்படின்னு.
பட் அதே நேரம் விஜயினுடைய அரசியலுக்கும் பயன்படணுங்கிறதுனால Jananayagan ஒரு டைட்டில் வச்சு அரசியலும் சில விஷயங்களை அள்ளி போட்டு இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே நான் கேள்விப்பட்டது, இந்த படத்தினுடைய ஓப்பனிங், இன்ட்ரோல் பிளாக்கு, அந்த ப்ரீ கிளைமாக்ஸில் ஒரு பெரிய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அதர்வைஸ் அது இந்த பகவந்த் கேசரியுடைய டிட்டோ ரீமேக் தான் அது, அதில் எந்த மாற்றமே இல்லை. ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, விஜய் என்ன நினச்சிருப்பாரு, நம்ம கடைசியாக நடிக்கிற ஒரு படம் எந்த வகையிலையும் ஃப்ளாப் ஆகிடக்கூடாது, அல்லது யாராலும் ஃப்ளாப் ஆக்கிடக்கூடாது.
ஓகே
அப்போ இந்த படம் வந்து ஒரு பக்கா மசாலா படமாக இருக்கணும். ஏன்னா எங்கேயுமே இப்போயுமே சினிமாவில் பார்த்தீங்கன்னா அந்த மசாலா படங்கள் வந்து ஒரு மினிமம் கேரண்டி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவர் சமீப காலமாக அந்த கோட்டு, லியோ, மாஸ்டர்னு பார்த்தீங்கன்னா தர லோக்கல் மசாலாவாக நடிக்க ஆரம்பிச்சதுனால கிட்டத்தட்ட அப்படி ஒரு படத்தை கொடுத்து நம்ம சேஃபாக இருக்கலாம்னு முடிவு பண்ணி தான் இதை சூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து பல பேருக்கு வந்து இந்த ட்ரெய்லரை பார்த்த பிறகு அந்த உண்மை தெரிஞ்சிருக்கு. பட் எனக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் என்ன அப்படின்னா, ஒரு ஹெச் வினோத் மாதிரியான ஒரு இயக்குனரை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு பகவந்த் கேசருடைய கலர் ஜெராக்ஸ் மாதிரி எதுக்கு ஒரு படத்தை எடுக்கணுங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்குது.
ஓகே ஓகே, அது மட்டும் இருந்துக்கிட்டே இருக்கு. நிறைய ஆனால் காட்சிகள் பார்க்குறோம். இந்த தாஜ் அட்டாக் மாதிரிலாம் ஒரு காட்சி வருது, பெரிய பெரிய பிளாஸ்ட்டை காட்டுறாங்க. இப்போ ரீசெண்டாக அந்த டெல்லியில் நடந்த அந்த குண்டு வெடிப்பு, இது எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ண மாதிரியான காட்சிகளும் வருது. அப்போ செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் வேறு விஷயங்களை மாற்றிருக்காங்களா?
இல்லை எனக்கு தெரிஞ்சு இதுதான் அந்த படத்தில் செய்யப்பட்ட மாற்றம் அது.
சேஞ்சஸ்.
அதே நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் லோக்கலைஸ் பண்ணுவாங்க, புரியுதா இல்லையா? அது வரும்போது பார்த்தீங்கன்னா அது புதுசு மாதிரி நமக்கு தெரியும். அந்த ஒரிஜினல்ல இருந்தே எடுத்துக்கிட்டு அதை நமக்கு ஏற்ற மாதிரி சில மாற்றங்கள்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மாற்றங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் என்ன இருந்தாலும் அதை பார்க்கும் போதே தெரியுது அது வந்து ஒரு மசாலா படம், அவ்வளவுதான்.
ஓகே,
அதுக்கப்புறம் எனக்கு தோணுன விஷயம் என்னன்னா, அந்த செட்டெல்லாம் பல கோடி ரூபாயில போட்டிருக்காங்க, அது எல்லாமே பப்பரப்பான்னு தெரியுது. எப்பயுமே ஒரு சிறந்த கலை இயக்கத்துக்கு என்ன உதாரணம் அப்படின்னா, படம் பார்க்குறவனுக்கு இது செட்டுன்னே தெரியக்கூடாது.
செட்டுன்னே தெரியக்கூடாது.
அதுதான் ஒரு பெஸ்ட்டு ஆர்ட் டைரக்டருடைய ஒர்க்காக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே பளிச்சுன்னு தெரியுது.
ஓகே, இப்போ வந்துட்டு Jana Nayagan படத்துக்கு அப்புறமா விஜய் அவர்கள் என்னென்ன முடிவுகள் எடுக்க போறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய பேசு பொருளாக போயிட்டு இருக்கு. ஏன்னா படத்தோட ரிசல்ட்டும் சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கட்சி நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு. என்னென்ன பண்ண போறாரு விஜய்?
அதான் Jana Nayagan படம் ரிலீஸ் ஆன பிறகு விஜயை பொறுத்த வரைக்கும் முழு நேர அரசியல்வாதி தான். மறுபடியும் அவர் சினிமாவை பற்றி சிந்திக்க மாட்டார். அதுதான் இன்றைக்கு உள்ள சூழ்நிலை. நாளைக்கு என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாது. அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ தேர்தலுக்கான ஆயத்தங்களில் இறங்கி முழு மூச்சாக பல்வேறு ஊர்களில் அந்த பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கான வேலையில் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜனவரி இறுதியில் காங்கிரஸ் தவெகவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ தவெகவுக்கு காங்கிரஸ் வந்தால் பின்னாலேயே விசிகா போன்ற கட்சிகள் கூட வருவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் சின்ன சின்ன கட்சிகளும் அங்கே வந்துடும். அதுக்கப்புறம் முழு மூச்சாகவே அவர் தேர்தல் வேலையில தான் இறங்க போகிறார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதுக்கிடையில் கட்சியினுடைய சின்னமும் கட்சிக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நான் கூட ஒரு ட்வீட் போட்டேன், நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரில, வெற்றி கோப்பை கிடைக்குமான்னு ஒன்று போட்டேன். அதில் பல பேர் அது குறித்து பல்வேறு கமெண்ட்டுகளை எல்லாம் போட்டாங்க. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, தவெக தரப்பிலிருந்து தேர்தல் ஆணையத்துக்கு அவர்கள் கேட்ட சின்னம்ங்கிறது அந்த வெற்றி கோப்பை தான்.
வெற்றி கோப்பை, வா.
ஆமாம், அதாவது என்னென்னா அவங்க வந்து ஒரு 6 சின்னத்தை கொடுத்துருக்காங்க. நம்ம சாய்ஸாக ஒன்று கொடுக்கலாம் போது இந்த வெற்றி கோப்பை இவங்க கொடுத்துருக்காங்க. இதுதான் இவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஒருவேளை அந்த வெற்றி கோப்பை சின்னம் கிடைத்தால் அதை பிரபலப்படுத்துகிற அந்த பிரச்சாரங்களும் தொடங்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே, இன்னொரு இது பார்த்தீங்களான்னு தெரியல, நீங்க தவெக கொடி போட்டு விஜய் கூட இருந்து பத்திரிகையாளர் பிஸ்மி அவர்கள் தவெகவில் இணைந்தார்னு ஒரு போஸ்ட் பார்த்தேன்.
அதாவது ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து கட்சியில் இணைஞ்சார்ல, அதுக்கடுத்து எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்க, சரி அவர் போயிட்டாரு அப்போ இவரும் போயிடுவார் அப்படின்னு நினச்சிட்டாங்க. அது என்னை பற்றி தெரியாதவர்களுடைய கருத்து அல்லது எதிர்பார்ப்பு அப்படித்தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த காலத்திலும் எந்த அரசியல் கட்சியினுடைய தொண்டனாகவும் இருக்க மாட்டேன். யாரையுமே தலைவராக ஏற்றுக்கொள்கிற ஆளும் நான் கிடையாது. விஜய் வந்து நமக்கு தம்பி மாதிரி, அதில் எந்த மாற்றமே இல்லை. ஆரம்பத்திலிருந்து இன்று வரை விஜயினுடைய ஒவ்வொரு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அப்படி பக்கத்தில் இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் விஜய்க்கும் நமக்குமான தொடர்பு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்றைய அரசியல் சூழ்நிலையில் நாம் தவிர்க்க முடியாமல் தவெகவை ஆதரிக்கிறேன். அதுக்கு என்ன காரணம், இதே நடிகர் நாடாளக்கூடாது, விஜய் அரசியலுக்கு லாயக்கில்லைன்னு சொன்ன அதே பிஸ்மி 2026 தேர்தலில் தவெகவை ஆதரிக்கிறேன் அப்படின்னா அவங்ககிட்ட பொட்டி வாங்கிட்டு ஆதரிக்கிறதா அர்த்தம் இல்லை. சீமான் போன்ற என்ன தீய சக்திகளை தமிழக அரசியலிலிருந்து அகற்றணும், அப்புறப்படுத்தணும். இதுதான் முதல் நோக்கமே. அப்ப சீமான் பின்னால் திரண்டு இருக்கிற இந்த கூட்டம் யார் அப்படின்னா திமுக அதிமுக மீது அதிருப்தி அடைந்த கூட்டம் தான். இவன்கிட்ட போய் சீமான் சரியான ஆள் இல்லை, நீ மீண்டும் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போடுனா அவன் போட மாட்டான். அப்ப இன்னொரு அரசியல் சக்தியாக யார் இருக்காங்களோ அங்க வந்து இவர்கள் நகரணும். அதுதான் சரியான விஷயம். நிச்சயமா அதுதான் நடக்கவும் போகுது.
ஓகே,
அதுக்கடுத்து இங்க என்ன சூழ்நிலை அப்படின்னா திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஆட்சி பண்ணி மக்கள் பணத்தை சூறையாடிக்கிட்டு இருக்காங்க. கடந்த 50 வருஷமா அதைத்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த 50 வருடமும் இதுதான் நடக்கணுமா? அப்ப இங்க ஒரு மாற்று சக்தி வர வேணாமா? வரணும். அந்த சக்தியாக நம்ம இன்னைக்கு விஜயை பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் அவர் ஆதரிக்கிறோம். ஸோ இதையெல்லாம் வச்சு என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா இவரும் அந்த கட்சிக்கு போயிடுவாரா அப்படின்ட்டு பயங்கரமா ஏஐ மூலமாக நம்ம கழுத்துல தவெக துண்டையெல்லாம் போட்டு என்னென்னமோ பண்றாங்க. பட் அதெல்லாம் நடக்காது.
இப்போ நியூஸ் பார்த்துருப்பீங்க, கனிமொழிக்கு விஜய் ஃபோன் பண்ணி வாழ்த்து சொன்னார் அப்படின்னு. இது சார் புது ட்விஸ்டாக இருக்கு.
இல்லை, பொதுவாகவே வந்து ஒரு அரசியல் வேறு, தனிப்பட்ட நட்பு வேறு. ஸோ அந்த புரிதலோடு தான் வட இந்திய அரசியல்வாதிகள்லாம் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் சோனியாவும் மோடியும் பயங்கரமாக பேசிக்குவாங்க, அமித்ஷாவும் இவங்களும் பயங்கரமாக பேசிக்குவாங்க.
ஆமாம்,
அதே இது வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படி நட்போட சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு கூட ஒரு படம் இன்னும் ஞாபகத்தில் இருக்குது. சோனியா காந்தி இதே மாதிரி பிஜேபி லீடரோட அப்படி சிரித்து பஸ் அவுட் ஆகி அப்படி சிரிப்பாங்க.
வெடிச்சு சிரிச்ச மாதிரி.
அந்த மாதிரி அவங்க சிரித்து நான் அது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு மனசு விட்டு சிரிக்கிற காட்சிகள்லாம் அது. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான அரசியல் தாண்டி வந்து ஒரு நட்புங்கிறது இங்கே சாத்தியம் இல்லை. அதாவது ஒரு ஃபார்மாலிட்டியாக இருக்கும். மூக்காமுத்து செத்து போயிட்டாரு, அதனால நாங்கள் ஸ்டாலினை பார்த்து துக்கம் விசாரிக்க போனேன்ட்டு சீமான் போவார். இதெல்லாம் ஒரு பொய்யான நட்பு. அந்த மாதிரி இல்லாமல் இதை தாண்டி வந்து ஒரு நட்புங்கிறது ஒரு ஆரோக்கியமான விஷயம்தான். ஸோ அந்த அடிப்படையில் தான் கனிமொழி கிட்ட வந்து விஜய் பேசியிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். பட் அதே நேரம் அதில் ஒரு பெரிய ஆபத்தும் இருக்குது. என்னென்னா இன்னைக்கு திமுகவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக விஜய் இருக்காரு. திமுகவை ஆட்சியில் இருந்து அகற்றுவதையே தன்னுடைய லட்சியமாக வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட விஜயோட கனிமொழிக்கு வந்து நட்பு இருக்கு. அவர் ஃபோன் பண்ணி பேசினாரு அப்படின்னா திமுக மேலிடம் அதை எப்படி எடுத்துக்கும்?
இல்லை, அங்கே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல சார், அதனால தான் நான் கேட்குறேன்.
அதான் ஏற்கனவே அங்க கனிமொழி வெர்சஸ் உதயநிதினு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. திமுகவுடைய அடுத்த தலைமையை யாரு இது பண்றதுங்கிறதுல ஒரு பெரிய போட்டியே இருக்கு. இப்போ இதை ஒரு காரணமா வச்சு கனிமொழிக்கு ஸ்டாலின் தரப்பு ஏதாவது சிக்கலை ஏற்படுத்துமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. காலம் பதில் சொல்லும்னு நினைக்கிறேன்.
ஓகே, இது பற்ற வச்ச நெருப்புன்ற மாதிரி தான்.
நிச்சயமாக ஒரு வகையில பாத்தீங்கன்னா அதுதான் அது.
ஓகே சார், நிறைவாக வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தீங்க பிக் பாஸ் பற்றி. ஆம்பளை பொறுக்கி பொறுக்கி ஆம்பளை, பொம்பளை பொறுக்கி பொறுக்கி பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு.
டிஆர்பிக்காக தான் இந்த விஷயத்த விஜய் டிவி பண்ணாங்க. ஏன்னா நேற்று ஃபுல்லாக ஜீ தமிழ் ஒரு பெரிய விஷயம், சன் டிவியில் ஒன்று, விஜய் டிவி டிஆர்பிக்காக ஒரு விஷயத்தை பெருசாக பண்ணிட்டாங்கன்னு ஒன்று. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இப்படி ஒரு விஷயத்துக்கு சரியான விஷயத்தை கொடுத்துட்டாரு விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரியும் பார்க்குறோம். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பொதுவாகவே தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற எல்லா நிகழ்ச்சிகளுமே டிஆர்பியை மையப்படுத்தியது தான். அதை நோக்கமாக கொண்டு தான் அந்த நிகழ்ச்சிகளே தயாரிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விரும்பத்தகாத விஷயங்களை கூட அவங்க அனுமதிப்பது கூட என்ன காரணம்னா, இப்படி ஒரு விஷயம் நடந்தால் அதை ஒரு பெரிய கூட்டம் பார்க்கும், இதன் மூலம் டிஆர்பி ஏறும், ஏறுனா நம்மளுடைய ரெவின்யூ ஏறும், விளம்பர வருவாய் ஏறுங்கிற அந்த கால்குலேஷன் தான். இப்போ நீங்கள் பிக் பாஸை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பார்வதியும் சரி, அந்த பையன் கமருதீன்கிற பையனை ஆரம்பத்திலிருந்தே ஒரு இம்மாறலான ஒரு விஷயத்தை தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
கமருதீன்.
உண்மையிலேயே விஜய் டிவிக்கு வந்து ஒரு சமூக பொறுப்பு இருந்ததுன்னா அன்னைக்கே இவங்களுக்கு வெளியில் போட்டிருக்கணும். அதை அவங்க பண்ணலை.
ம் ம் ம்
பட் அதே நேரம் அவங்கள என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் தொடர்ந்து அந்த நிகழ்ச்சி போயிட்டே இருந்தது. எல்லாத்துக்கும் மேலே விஜய் சேதுபதி ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா இவர்கள் செய்த தவறுகளை ஞாபகமாக கடந்து போவார். புரியுதா இல்லையா? அதை சுட்டி காட்ட கூட மாட்டார். விஜய் டிவியை வந்து எல்லாரும் பார்க்குறாங்க, குழந்தைகளும் பார்க்குறாங்க, அந்த பொறுப்போடு நடந்தீங்கன்னு கூட அவர் சுட்டி காட்டாமல் அதை அங்கீகரிக்கிற மாதிரியே போவார். அதுதான் அந்த பையனுக்கும் பார்வதிக்கும் ஒரு பெரிய தைரியத்தை கொடுத்தது. அது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் எல்லை மீறி அந்த சாண்ட்ராங்கிற ஒரு பெண் மீது இவர் வந்து ஒரு வன்முறையான தாக்குதல் நடத்துகிற அளவுக்கு போனது. அது ஒரு கேம் தான், எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குல்ல. இன்னொன்று, பெண் வந்து ஒரு பலவீனமானவள், அப்போ நீ வந்து அந்த மாதிரி பண்ணவே கூடாது.
ம் ம்
அதையும் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இந்த விஜய் டிவி கடந்து போயிடுமோங்கிற ஒரு பயம் இருந்தது. உண்மையில் அப்படி ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா அதனுடைய ரியாக்ஷன்லாம் வேற மாதிரி இருந்திருக்கும்.
வேற மாதிரி இருந்திருக்கும்.
ஆனால் என்னென்னா மக்களுடைய உணர்வுகளை வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அவங்கள அந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியே தள்ளினது அது வந்து ஒரு நல்ல முயற்சி தான். பட் எனக்கு என்னன்னா, பிக் பாஸை நான் தொடர்ந்து பார்க்கறது இல்லை. ஆனால் தொடர்ந்து பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேர் குறித்து எனக்கு ஏற்பட்ட அபிப்பிராயம் தான் அது. இந்த பையன் ஒரு பக்கம் பார்வதியோட ஆரம்பத்தில் சண்டை போட்டு அப்புறம் அந்த பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
கமருதீன்.
நட்பு கடந்த உறவுன்னு அதுக்கு ஒரு பேர், நம்ம ஊரில் சொல்லுவாங்க அந்த கழுதைக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு பேரை வச்சுக்கிட்டாங்க. இந்த கேப்பில் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வியானா போகும்போது ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா, திடீர்னு வந்து என்கிட்ட வந்து உன் அட்ரஸை கொடு, உங்கள் அம்மா கிட்ட வந்து பேசுகிறேன்னு சொன்னார் அப்படின்னு. அப்போ எந்த அளவுக்கு ஒரு பொறுக்கித்தனம் பண்ணுற நபராக இருக்கணும். அதுக்கு அடுத்து ஆதிரைன்னு ஒரு பொண்ணு, இவர் கூட நடித்த கோஸ்டாரு, அவங்க வந்து சக போட்டியாளர்கிட்ட இவரை பற்றின ஒரு ரகசியத்தை ஷேர் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
என்னன்னா, இவர் டிவி சீரியலில் நடிக்கும் போதும் எல்லா நடிகைகள்கிட்டையுமே நான் லவ் பண்ணுறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நூல் விட்டு ஒரு பெரிய வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு. ஸோ இவர் வந்து ஒரு பொறுக்கிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கிட்டத்தட்ட பாருவுடைய கேரக்டரும் இதே தான்.
ம் ம்
ஒரு பக்கம் இவரை லவ் பண்ணுறாங்களா, இன்னொரு பக்கம் யாரோ ஒருத்தனை பார்த்து நீ என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற அப்படிங்கிறது. கிடைக்கிற இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இவரும் தன்னுடைய காமத்தை வந்து அங்கங்கே வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் அந்த ட்வீட்டே போட்டேன். பொதுவாகவே நம்ம தனிப்பட்ட முறையில் யாரையும் இந்த மாதிரி நான் வந்து விமர்சனம் பண்ணதில்லை, அதில் எனக்கு பெரிய உடன்பாடும் இல்லை. ஆனால் இவங்க ரெண்டு பேருடைய செயல் வந்து என்னை வந்து ஒரு அதிகபட்ச கோபத்துக்கு உள்ளாக்குனது. ஸோ அந்த அடிப்படையில் தான் அதை நான் போட்டேன்.
இப்போ திடீர்னு அஜித் அவர்கள் கோயில் கோயிலாக போயிட்டுருக்காரு. அன்னைக்கு பகவதி அம்மன் கோயிலுக்கு போகிறது என்ன காரணம் சார்? திடீர்னு ஒரு ஆன்மீகத்துக்குள்ள
இல்லை, பொதுவாகவே ஒரு 50 வயதை கடந்த பிறகு எல்லாருக்குமே வந்து ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் வரும். அது பார்த்திங்கன்னா அந்த வயதுக்கான பக்குவமாக இல்லை நம்ம வாழ்க்கையினுடைய இதை நோக்கி போகிறோம், அப்போ வந்து கடவுளை இப்போயே வந்து நம்ம கொஞ்சம் கையில் வச்சுக்குவோம் அப்படின்னு நினைக்கிறதா என்னன்னு தெரியல. இது எல்லாருக்குமே ஏற்படுறது தான். அது அஜித்துக்கும் ஏற்பட்டு இருக்கிறது. அஜித் வந்து இன்றைக்கு ரசிகர்களால் தலை அப்படின்லாம் கொண்டாடப்பட்டாலும் அவரும் ஒரு 50 வயதை கடந்த ஒருத்தர் தானே. அப்போ அவருக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வந்திருக்கும். இன்னொன்று, இன்றைக்கு கடவுளை போய் கும்பிட்டு அவர் சினிமா ஜெயிக்கணும் அப்படின்னு வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய நோக்கம் வந்து அந்த கார் ரேஸ் அப்படிங்கிறது தான் அவருடைய முழு கவனமும் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மிகவும் ரிஸ்கியான ஒரு விஷயம். ஒவ்வொரு முறை காரில் ஏறி இறங்குகிறதே வந்து பார்த்தீங்கன்னா அது உயிருக்கு உத்தரவாதம் இல்லைங்கிற மாதிரியான ஒரு 100% ரிஸ்க் உள்ள ஒரு தொழிலாக அது இருக்குது.
இறங்குறது நிச்சயம் கிடையாது.
ஸோ அதன் காரணமாக கூட அவர் வந்து ஒரு கடவுளை தேடி போயிருக்கலாம்.
ஆனால் பொலிட்டிக்கல் என்ட்ரின்னு கிளப்பி விட்டாங்களே சார்.
கண்டிப்பாக அஜித் அந்த மாதிரிலாம் வரமாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் நல்லவனாக இருக்கணும்னு ஆசைப்படுகிற ஒரு கேரக்டர். அதனால் அவர் இங்கே வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அது வந்து வழக்கம் போல் இவர்களுடைய எதிர்பார்ப்பு அப்படி தான் எடுத்துக்கணும்.
ஓகே, கண்டிப்பாக சார், நிறைய விஷயங்கள் பேசணும். எல்லாத்துக்கும் நன்றி.
நன்றி.